ஜாமக்காரன் ஜெபம்.
God, creator of the universe, zero mentions. <laughs> No surprise in this godless town.
The acceptance speeches have been on fire.
ஒரு சினிமா நடிகை வந்து பார்த்திங்கன்னா ஆண்டோடைய நாமத்தை தூசிக்கிறா. ஆனால் அவ தூசித்து ஒரு வாரம் கூட ஆகாது, அமெரிக்கா பற்றி எரிகிறது. இது காரணம் என்ன? கர்த்தருடைய சாபம் இன்றைக்கி அமெரிக்காவை வாட்டிட்டு இருக்கு. ஆண்டோடைய நாமத்தை யாரெல்லாம் பரியாசம் பண்ணுகிறார்களோ, யாரெல்லாம் இன்றைக்கி வந்துட்டு தூசிக்கிறார்களோ, அவருடைய தேசமே என்ன செய்யும்? பற்றி எரியும். இது ஜாமக்காரனுடைய எச்சரிக்கை. ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன், உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.